ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஒன்பதாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பெலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும். மிக அருமையான வேத வசனம். இந்த வசனத்தை கூட சங்கீதத்தில் நாம் வாசித்தோம். இது சங்கீதத்தில் முதிர்ந்த வயதும் பெலன் குறையும் போது என்ன நடக்கிறது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் என்றால், இந்த உலகத்தில் முதிர்ந்த வயதாகும் போது மனிதர்கள், பிள்ளைகள், உறவுகள் எல்லாம் அவர்களை தள்ளி விடுகிறார்கள். பலன் ஒடுங்கும் போது அவர்களை கைவிட்டு விடுவார்கள். இன்றைக்கு உலகத்தில் அநேக இடங்கள், அநேக குடும்பங்களில் இந்த காரியம்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தா இந்த சங்கீதத்தை எழுதின மனிதர் இப்படியாக தேவனிடத்தில் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். என்னை தள்ளிவிடாமலும் என் பெலன் ஒடுங்கும் போது கைவிடாமலும் இரும் என்று இந்த சங்கீதத்தை எழுதின நபர் இப்படியாக ஜெபித்திருக்கிறது, தேவனிடத்தில் வேண்டுதல் செய்திருக்கிறது நாம் வாசிக்கிறோம். ஆனால் நம்முடைய தேவன் ஒருபோதும் கைவிடாத தேவனாக இருக்கிறார். நம்மை நேசிக்கிற தேவன் நம் மீது அன்பு வைத்திருக்கிறார். தாயின் கருவில் உங்களை உருவாக முன்னே அவர் தெரிந்து கொண்டு இம்மட்டுமாய் தேவன் நடத்தியிருக்கிறார். முதிர் வயதாகும் போதும் தேவன் நம்மை நேசித்து அவர் எவ்வாறாக சங்கீதத்திலே சொல்லியிருக்கிறார் என்ன ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் சொல்லியிருக்கிறார் என்றால், நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்தில் நான்காம் வசனத்தில், உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் உங்களை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று முதிர் வயதாகும்போது இப்படியாக ஒவ்வொருவரையும் நேசித்து தாங்கி ஏந்தி சுமந்து தேவன் ஒவ்வொரு நாளும் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற நீங்கள் என்ன உதவிகளை உங்களுடைய பலன் இருக்கும்போது பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கும் நீங்கள் செய்திருந்தாலும், நீங்கள் முதிர் வயதாகும்போது அந்த பிள்ளைகளும் உறவுகளும் உங்களை தள்ளி விடுவார்கள், கைவிட்டு விடுவார்கள். ஆனால் நம்மை கைவிடாத தேவன் முதிர் வயதிலும் சிறு வயதிலும் தாயின் கருவில் உருவாகும் முன்னே தேவன் நம்மை தெரிந்திருப்பதனால நம்மை ஒருபோதும் தேவன் தள்ளாத தேவன், கைவிடாத தேவன். இப்படியாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் சொல்லியிருக்கிறார். முதிர் வயது மட்டும் நரை வயதிலும் எல்லா நேரங்களிலும் நம்மை தாங்கி ஏந்தி சுமந்து நடத்துகிற தேவன். அப்படிப்பட்ட தேவனிடத்துல தான் இந்த சங்கீதக்காரன் மிக அருமையாக ஜெபித்திருக்கிறார். நான் என்னுடைய முதிர்ந்த வயதில் என்னை தள்ளி விடாமலும் என் பெலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும் என்று ஜெபித்திருக்கிறதே, தே தேவனிடத்தில் வேண்டுதல் செய்திருக்கிறதை நாம் வாசித்தோம். அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை நீங்கள் முதிர் வயதுள்ளவர்களாக இந்த நாட்களில் இருப்பீர்கள் என்றால் உங்கள் பிள்ளைகளால் உங்கள் உறவுகளால் நீங்கள் ஒருவேளை தள்ளிவிடப்பட்டு மிகவும் கண்ணீரோடு வேதனைக்கோடும் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் நீங்களும் தேவ சமூகத்தில் இந்த சங்கீதக்காரர் எப்படி ஜெபித்திருக்கிறாரோ அதே போல நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால் தேவன் உங்களை தள்ளிவிடாதபடிக்கு ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட பிரகாரம் எப்படியாக தேவன் செய்து வந்து உங்கள் முதிர் வயதில் தேவன் உங்களை தாங்கி தப்புவித்து ஏந்தி சுமந்து உங்களை ஒவ்வொரு நாளும் இந்த முதிர் வயதில் உங்களை தேவன் நடத்துகிறவராக இருக்க ஒருபோதும் எதை நினைத்தும் நீங்கள் முதிர் வயதில் சோர்ந்து போகாதபடிக்கு தேவன் உங்களை நேசித்து உங்களை ஏந்தி தாங்கி சுமக்கிற தேவனாக இருக்கிறபடினால நீங்கள் ஒருபோதும் நீங்கள் கலங்க தேவையில்லை. தேவனுடைய அன்பு நம்மை எப்போதும் தாங்குகிறதாக, ஏந்துகிறதாக, சுமக்கிறதாக, தப்புவிக்கிறதாக இருக்கிறது. தேவனுடைய அன்புக்கு ஈடு இந்த உலகத்தில் இல்லை. அதை நினைத்துதான் இந்த சங்கீதக்காரன் மிக அருமையாக இந்த வசனத்தில் சொல்லுகிறதை நாம் வாசித்தோம். முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாதிரும் என்று சொல்லியிருக்கிறார். பெலன் கூற ஒடுங்கும் போது என்னை கைவிடாது இரும் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையின் பிரகாரம் நீங்களும் தேவ சமூகத்தில் இவ்வாறாக ஜெபிக்கும் போது தேவன் உங்களை தாங்கி ஏந்தி சுமக்கிற தேவன், ஒருபோதும் கைவிடாத தேவன் உங்களை நடத்துகிறவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு இருங்கள். தேவனிடத்தில் அர்ப்பணித்து உங்களை ஜெபியுங்கள். தேவன் பலன் கொடுத்து உங்களை நடத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் முதிர் வயதானாலும் எங்களை தாங்குகிற தேவன், எங்களை கைவிடாத தேவன், எங்களை தள்ளாத தேவன். இப்படியாய் நாங்கள் உம்முடைய சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை நடத்துங்க, ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் முதிர் வயதோடு கூட பலன் ஒடுங்கி இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் நீர் கைவிடாத தேவனாக இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவரே, முதிர்ந்த வயதாகும்போது பிள்ளைகளாலும் மற்றவர்களாகவும் உறவுகளாலும் தள்ளிவிடும்போது நீர் எங்களை தள்ளிவிடாத தேவன். இப்படியா எங்களை நேசித்து நீர் நடத்துகிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேள நல்ல பிதாவே, ஆமேன்.